லே மோனே, உன் பொண்டாட்டி எங்கல?
அவ எங்கம்மா போவா, உள்ளதான் கிச்சன்ல வேலை செஞ்சுட்டு இருப்பா.
நீ பாத்தியால? இப்ப ஏதோ கிச்சன்ல போய் பாத்துட்டு வந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கா.
ஏமா என்னாச்சு? மறுபடியும் ரெண்டு பேரும் தான் சண்டை கிண்டை தான் போட்டு தொலைச்சிருக்கீங்களா என்ன? தினமும் உங்க ரெண்டு பேருக்கு இடையில பஞ்சாயத்து பண்ணி வைக்கிறது எனக்கு வேலையா போச்சு.
ஆமால, தினமும் உன் பொண்டாட்டி கூட சண்டை போட்டுட்டு இருக்கதான் எனக்கு வேலை பாரு. பேசுதான் பேச்சு.
அப்போ சண்டை போடல, அப்பாடா இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
லே, உன் பொண்டாட்டி ஒரு நேரம் வீட்டுல இருக்கிறது கிடையாது தெரியுமா? காலையில உன்னைய வேலைக்கு அனுப்பி விடுறதோடு சரி, அதுக்கப்புறம் அவளும் சாப்பிட்டுட்டு வெளியில கிளம்பி போறவதான். மதியானம் சாப்பாட்டுக்கு கரெக்டா வருவா. சாப்பிட்டு முடிச்சு மறுபடியும் கிளம்பி போவா. சாயங்காலம் நீ வரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வீட்டுக்கு வருவா தெரியுமா உனக்கு? இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சு நடக்குவா தெரியாம இருக்குவான்னு கேட்க தான் உன்கிட்ட கேட்டேன், உன் பொண்டாட்டி வீட்டுல இருக்காளா எங்க இருக்காளா நீ.
அதான பார்த்தேன், இத்தனை நாளாச்சே இன்னும் ஒன்னும் கேட்கலேன்னு பார்த்தேன். கரெக்டா கேட்டுட்டீங்களா? என்ன விஷயம்னு தெரியாம உங்களுக்கு நிம்மதியா இருக்க முடியாத?
வேண்டாப்பா வேண்டாம், எனக்கு ஒரு விஷயமும் தெரிய வேண்டாம். நீ ஆச்சு உன் பொண்டாட்டி ஆச்சு.
ஏம்மா எனக்கு எல்லா விஷயமும் தெரியுமா, உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் போக சொன்னேன். அவ தான் சொன்னா இப்போதைக்கு அத்தைகிட்ட சொல்ல வேண்டாம், அது ஒரு நாள் நேரம் வரும்போது நானே சொல்லிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னாமா. அது ஒண்ணும் இல்லம்மா, பக்கத்து ஸ்கூல்ல இங்கிலீஷ் பாடம் எடுக்கக்கூடிய டீச்சருக்கு உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரியில அட்மிட் ஆயிருக்காவலாம். ஒரு 4-5 மாசத்துக்கு அவங்களால வர முடியாதான். அதான் அந்த பிள்ளைகளுக்கு படிப்புக்கு பாதிக்கப்படுமேன்னு சொல்லிட்டு சின்ன பொண்ணுகிட்ட கேட்டாவலாம். சின்ன பொண்ணுவும் சரி அந்த 4-5 மாசம் நானே சொல்லி கொடுக்கேன்னு சொன்னான். என்கிட்டயும் வந்து கேட்டா, சரிம்மா பிள்ளைகளுக்கு படிப்பு விஷயம்ல அதுக்கு என்ன நீ தாராளமா போயிட்டு வான்னு சொன்னேன். அதுக்குதான் அவ காலையில நான் வேலைக்கு கிளம்பி போன உடனே அவ போவா, மதியானம் சாப்பாட்டுக்கு வருவா. சாப்பிட்டுட்டு திருப்பி மறுபடியும் போயிட்டு சாயங்காலம் 4 மணிக்கெல்லாம் அவளுக்கு ஸ்கூல் முடிஞ்சிடும். முடிஞ்ச பிறகு அவ வீட்டுக்கு வருவா. இதுதாம்மா நடக்கு, வேற ஒரு இடமும் அவ போக மாட்டா. எல்லாம் என்கிட்ட சொல்லிட்டு தான் நடக்கு. நான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லதான் சொல்லியிருந்தேன் அவள்கிட்ட. அவ தான் சொல்லியிருந்தா வேண்டாம் இப்போ சொல்லண்டா அத்தைட்ட, அத்தைட்ட சொன்னா ஏதாவது சொல்லிட்டு இருப்பாவ, அதனால நம்ம புறவு மெதுவா சொல்லிக்கிடலாம் அப்படின்னு சொன்னாமா. இவ்வளவுதான் விஷயம். இதுக்கு போய் நீங்க தேவையில்லாம என்னத்தெல்லாமோ கற்பனை பண்ணிட்டு குடும்பத்துல பிரச்சனையை உருவாக்கிறாதுங்க.
ஓஹோ அப்படியா விஷயம்? நானும் என்னமோ யாதோன்னு நினைச்சிட்டேன்.
உங்களுக்கு வயசாயிட்டலாமா, அதனால தேவையில்லாம என்னத்தையாவது யோசிச்சுட்டு தான் இருப்பிய. குடும்பத்துல இருக்கவியல நம்ம நம்பாம வேற வெளியில இருந்து வரவியல நம்ப போறாவ?
ஆமா மோனே, நீ சொல்லதான் சரிதான். நம்ம பிள்ளைகளை நம்ம நம்பாம வேற யாரும் நம்ப போறா? எத்தே, நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன்னா போயிட்டு வரதுக்கு குறைஞ்சது 2-3 மணி நேரமாவது ஆகும். வரும்போது உங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரணுமாத்தே? எனக்கு ஒன்றும் வேண்டாம் மருமலை, 2-3 மணி நேரம் இல்ல, 4-5 மணி நேரம் ஆனாலும் நீ போயிட்டு மெதுவா நிதானமா வேலையெல்லாம் முடிச்சிட்டு பொறுமையா வந்தா போதும். என்ன ஒன்னும் அவசரம் இல்ல. அதுதான் என் பையனுக்கு நிம்மதி. என்ன மோனே, நீ சொல்லி தந்த மாதிரியே உன் பொண்டாட்டிட்ட சொல்லிட்டேன், இப்ப சந்தோஷம் தானே? ஓஹோ, இதெல்லாம் உமக்கு வேலை தானா? நான் வெளியிலையும் போல ஒன்னும் போல, ரூமுக்குள்ள வாரம் உமக்கிட்ட பேசிக்கிறேன்.